அணு ஆயுத ஆபத்து இருக்குது, மத்திய கிழக்குக்கும் உலகத்துக்குமே வந்து ஈரானால் அணு ஆயுத ஆபத்து இருக்குது, நாங்கள் விட்டுட்டோம்னா இன்னும் பதினஞ்சு நாளில் இவங்க அணு ஆயுதத்தை உருவாக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து தான் தன்னுடைய போரை ஜஸ்டிஃபை பண்ணி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கியது. அமெரிக்காவும் மூன்று இடங்களில் தாக்குதல் நடத்தியது இந்த ஒரே காரணத்தை வச்சு தான் தாக்குதல் நடத்தினாங்க, உலகுக்கே பெரிய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு. இப்போ அமெ ஈரான் இந்த போர் நிறுத்தத்தை ஒட்டி நாங்கள் இனி அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட மாட்டோம் அப்படிங்கிற எந்த உத்தரவாதத்தையும் கொடுக்கல, எந்த உத்தரவாதத்தையுமே அவங்க கொடுக்கல. இதோட சேர்த்து சில நாட்களுக்கு முன்னதாக trump அறிவித்தார், எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஈரான் சரணடையணும் அப்படின்னு. இப்போ ஈரான் சரணடையலை, ஈரான் ஏறி தான் அடிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த போரை வந்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தாச்சு. அப்போ இந்த போரில் ஒட்டுமொத்தமாக ஈரான் வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுதான் ஒரு விஷயம். அணு ஆயுத தயாரிப்பை ஈரான் நிறுத்துமோ அப்படின்னா அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களில் எந்த விதமான சேதாரமும் எங்களுக்கு ஏற்படல, நாங்கள் ஆல்ரெடி அந்த எல்லா மிஷின்ஸையும் அது தேவையான பாகங்கள் எல்லாத்தையுமே இடம் மாற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இனியும் ஈரான் தொடர்ந்து அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுவாங்க.